இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து கரூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து கரெக்டாக மூணே கிலோமீட்டரில் ஒரு பத்தொம்போது ஏக்கர் வந்து நமக்கு செம்மண் பூமி வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த பூமியில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸோட இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. நமக்கு ஆல்ரெடி வந்து ஃபார்ம் ஹவுஸோட வேணுன்ற நினைக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல லேண்டுங்க. இல்லை நம்ம வந்து வாங்கி டெவலப் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு நல்ல ஒரு கண்டிஷனோட ஒரு நல்ல ஃபார்ம் ஹவுஸ் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே நமக்கு ஃபென்சிங் வந்துடுது. பத்தொம்போது ஏக்கரும் ஃபென்சிங் வந்துடுது. பத்தொம்போது ஏக்கருக்கும் பைப் கனெக்ஷன் இருக்குங்க. சொட்டு நீர் பாசனத்தோட பண்ணியிருக்காங்க. ஒரு நூறு தென்னை மரங்களை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து முருங்கை விவசாயம் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த பூமி வந்து நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒரு போரோட வந்துடுதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பதினஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோட வந்துடுதுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு லோ பட்ஜெட் லேண்ட் வேணுன்ற பட்சத்தில் நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த லேண்டு பிடிச்சிருந்தாலும் இதுக்கும் காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம அனுசரித்து பேசிக்கலாங்க.